ஆனா ரீயூசபிள் காட்டன் நாப்கின் பெண்ணுக்கும் நல்லது, மண்ணுக்கும் நல்லது.
இந்தியாவுக்கான இடைக்கால பட்ஜெட்டை தாக்கல் செய்த நிம்மி மாமிக்கு வணக்கம். ஏனுங்க மாமி, போன தடவை தாக்கல் பண்றப்ப நம்ம தமிழ் எல்லாம் பேசுனீங்க, அதுவும் நம்ம பிரபு சாலமன் படத்தை பத்தி இல்லை நீங்க முதல்ல பேசுனீங்க. அப்படியே அந்த பட்ஜெட்டை பிரிச்சு வச்சுட்டு பிரபு சாலமனுக்கு நன்றி அப்படின்னு எல்லாம் ஆரம்பிச்சிங்க. என்னன்னு பார்த்தா டே கொம்ப மயக்காட்டுல இறங்கிட்டானா யாருக்கும் நெல்லு கிடைக்காது. கொம்பனை பிடிச்சி கட்டி வச்சு கும்கி ஆக்கிட்டோம்னா அவனுக்கும் நேரத்துக்கு சோறு கிடைக்கும், நமக்கும் சோறு கிடைக்கும்ல சொன்னீங்க. அப்புறம் ஏதோ சொன்னீங்களே, யானை புக்க புலம் போல தானும் உண்ணா நூலகம் கெடுமே அப்படித்தான் சொன்னீங்க. போன வாட்டியெல்லாம் பிரபு சாலமனுக்கு நன்றி சொன்னீங்க, இந்த தடவை நன்றி கெட்ட மாதிரி பேசி போட்டீங்களா மாமியே. நீங்க பீகாருக்கும் ஆந்திராக்கும் கொடுக்கறது யாரு தப்புன்னு சொன்னா நீங்க கொடுங்க. வணக்கம், எனவே பேசுவோம். நம்ம எனவே பேசுவோம் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் பட்டன் அமுத்தி ஆதரவு கொடுங்க. இந்த அண்ணாமலை அண்ணா அடிக்கடி சொல்லுவா அப்படிங்க, இந்த திராவிட கட்சிகள்லாம் காசு கொடுத்து ஓட்ட வாங்கினாங்க, காசு கொடுத்து ஓட்டு வாங்கினாங்கன்னு அண்ணாமலை அண்ணனும் சொன்னாருங்க. ஒத்த பைசா நான் கொடுக்க மாட்டேன், செலவு பண்ணாம நான் ஓட்டு வாங்குவேன் அப்படின்னு சொன்னாருங்க. ஆனா இன்னும் புரியலையே, சமைச்சதுக்கு அப்புறம் காசு கொடுக்கறதுன்னு என்ன கான்செப்ட்னு தெரியலையே. ஓட்டு போடுறதுக்கு முன்னாடி காசு கொடுத்தீங்கன்னா எல்லாத்துக்கும் போகும், சமைச்சதுக்கு அப்புறம் காசு கொடுத்தீங்கன்னா யாருக்கு போகும்னு தெரியலையே. நன்றி விசுவாசம்னு எல்லாம் சொல்லிப்பாங்க, ஆனா அது எப்படி இருக்குங்கிறது உங்களை பார்த்து தான் தெரிஞ்சுக்கிட்டேன் மாமியே. நாங்கள் ஆட்சியில் இருப்பதற்கு காரணமாக இருந்த ஆந்திராவுக்கும் பீகாருக்கும் நிதி கொடுப்போம். நிதி கொடுக்கறதுலயே உங்களுக்கு எந்த நிதி இல்லாம போச்சுங்க மாமி. உங்களுக்கு எல்லாரும் சொல்லிக்கிறாங்க தமிழ்நாடுன்னு கூட இந்த மாமி பேரை உச்சரிக்கலன்னு. நீங்களாவது ஒரு வார்த்தை சொல்லியிருக்கலாம்ல மாமி. அட்லீஸ்ட் அந்த ஸ்ரீரங்கத்துக்கு போற காவிரியாத்து பாலத்துக்காவது பெயிண்ட் அடிக்கிறதுக்குன்னு ஒரு பத்து லட்ச ரூபா ஒதுக்கி இருக்கலாம்ல மாமியே. அப்படி மட்டும் ஒதுக்கிருந்தீங்கன்னு வைங்களேன், என்ன மெட்ரோ என்ன மெட்ரோ, இது எவ்வளோ பெரிய திட்டம். ஸ்ரீரங்கத்துக்கு போற காவிரி ஆத்து பாலத்துக்கு பெயிண்ட் அடிக்கிறதுக்கு பத்து லட்ச ரூபா கொடுத்துருக்காங்கன்னு பெருமையா சொல்லிப்போம்ல நாங்க. இது வரைக்கும் நாங்க பிளாட்டினத்துல சட்னி எல்லாம் அரைச்சதில்ல மாமி, அதை ட்ரை பண்ணதில்லை. இந்த பட்ஜெட்டை பார்த்தது எங்க அம்மா ஃபோன் பண்ணிட்டு வந்து ஒப்பணக்கார ஸ்ட்ரீட்ல போய் ஒரு அரை கிலோ பிளாட்டினத்தை வாங்கிட்டு வா, இன்னைக்கு சட்னி ட்ரை பண்ணலாம்னு சொல்லிட்டாங்க, இதை அதை முடிச்சுட்டு தான் கிளம்போணும். அதுதான் நீங்கள் பதினஞ்சுல இருந்து ஆறு பர்சன்டேஜ் ஆக்கியிருக்கீங்கல்ல, அதனால அரைச்சோன்னா சட்னி சட்னியாக தொட்டு சாப்பிடலாமா? அதுவும் இல்லாமல் சொந்தக்காரங்க வேற வரேன்னு சொன்னாங்க. இன்னைக்கு சொல்லுவோம்ல, இந்த பிளாட்டின சட்னிக்கு காரணமே நம்ம மாமி தானே. சொல்லுங்க, நம்மள மாதிரி ஏழைப்பாளைங்கெல்லாம் பிளாட்டினத்துல சட்னி சாம்பார்லாம் செய்ய முடியுமா? பாருங்க, மாமி வந்ததுக்கு அப்புறம் அதெல்லாம் நடக்க போகுது. நம்ம வாழ்க்கை தரமே முன்னேறி போச்சுங்க, அதுக்கு தான் இம்பிட்டும் பண்ணிட்டு இருக்கோம் மாமி. அப்புறம் ஒரு விஷயம், பிளாட்டினம் வாங்கிட்டேன், ஆனால் அதை தாளிச்சு கொட்டுறதுக்கு கேஸ் வேணும்ல, அது கொஞ்சம் அதிகமாக போச்சு. அதை கொஞ்சம் கம்மி பண்ணி கொடுத்தீங்கன்னா பரவாயில்ல. சிலிண்டர் விலை பிளாட்டினம் விலை ஏறி போச்சு, பிளாட்டினம் விலை தேங்காய் விலை ஆகி போச்சு மாமே. எங்கள் ஆளுங்களுக்கு அப்புறம் புரியவே இல்லை. தமிழ்நாட்டுக்கு என்ன கொடுத்த என்ன கொடுத்தேன்னு கேட்டுக்கிட்டே இருக்காங்க. இதை சொல்கிறேன் கேளுங்க. தமிழ்நாட்டுக்கு இரண்டு கேபினட் மினிஸ்டர்களை கொடுத்திருக்கிறோம். அதுல ஒருத்தர் தமிழ்நாட்டுல இந்த இல்ல எந்த தொகுதியிலையும் நிக்காம ஜெயிச்ச நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள். இன்னொருத்தருக்கும் சேம் அப்ளிகபிள் வெளியுறவுத்துறை அமைச்சர். இப்படி நிக்காம ஜெயிச்சவங்களுக்கு ரெண்டு கேபினட். நீலகிரியில நின்னு தோத்த எல் முருகனுக்கு ஒரு இணையமைச்சர் பதவி. அதுவும் போகாம இந்த பட்ஜெட்ல தமிழ்நாட்டுக்கு என்ன பண்ணீங்க அப்படின்னு தானே எல்லாரும் கேட்டுட்டு இருக்கீங்க. பட்ஜெட்டை தாக்கல் பண்ணதே தமிழ் தான், தமிழ்நாடு தான், உங்க கேபினட் மினிஸ்டர் தான். உங்க கேபினட் மினிஸ்டருக்கு உங்க மேல அக்கறை இல்லாம போனதுக்கு நாங்க என்ன பண்ண முடியும்னு பிஜேபி நம்மளை பார்த்து கேக்குது. ஏனுங்க மாமி, எம்புட்டு பணம் பெண்டிங் இருக்குது, அதை பத்தி ஒத்த வார்த்தை பேச மாட்டேங்கிறீங்களே மாமி. எனக்கு ஒரு டவுட்டு மாமி, இந்த ஸ்ரீரங்கம்ங்கிறது ஒரு தனி தீவு மாதிரி தானே இருக்குது. அதனால ஒன் வே மாதிரி போற வழியில தான் திரும்பி வரணும் மாமா. அவத்தால இருந்து வந்த வாலி நமக்கு வேண்டி நல்ல நல்ல பாட்டெல்லாம் எழுதியிருக்கிறாரு. ஏனுங்க மாமி, நீங்களும் அவத்தால இருந்து தானே வந்தீங்க, நீங்களும் நாலஞ்சு கோடி தமிழ்நாட்டுக்கு எதுக்கு ஸ்ரீரங்கத்துக்காக கொடுத்துருக்கலாம்ல. ஏனுங்க மாமி, மெட்ராஸுக்கு சுரங்கத்துக்குள்ள போற அந்த ட்ரெயினுக்கு ஏதோ நீங்க காசு கொடுக்கணுமாமா? ஏனுங்க மாமி, இதில் அதை பத்தி எல்லாம் ஒன்றும் பேச முடியாதுங்களா? அப்புறம் கோயம்புத்தூர்லயும் இந்த பறக்கிற ட்ரெயின் எல்லாம் வரதா பேசிட்டு இருந்தீங்களா மாமி, ஒன்னையும் காணுமாமா, எல்லாம் அங்கிருந்தே பறந்து போச்சா? ஆனாலும் நம்ம மாமி ஒரு வடையை சுட்டிருக்காங்க. அடுத்த அஞ்சு வருஷத்துக்குள்ள இந்த நாலு குரூப்புக்கு ஒன்றரை லட்சம் கோடியை ஒதுக்கீடு பண்ணிருக்கோம்னு சொல்லியிருக்காங்க. ஆனா எதுக்குன்னு கேட்டா அது மேம்பாட்டுக்காமா. அதாவது இளைஞர்கள், பெண்கள், எஸ்சி எஸ்டி இவங்களுக்கெல்லாம் காசு கொடுக்குறாங்களாமா. ஆனா காசெல்லாம் கையில கொடுத்துட மாட்டாங்க, அஞ்சு வருஷத்துக்குள்ள ஏதாவது பண்றேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏனுங்க மாமி, இந்த அம்பானி பையன் கல்யாணத்துக்கு அப்புறம் எல்லாரும் பிஎஸ்என்எலுக்கு மாறுறேன்னு சொல்லிட்டு இருக்காங்க. இப்ப எல்லாரும் பிஎஸ்என்எலுக்கு வந்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், நமக்கு டவர் பத்தாது. அப்போ நிறைய இடத்துல டவர் வைக்கணும், ஆஃபீஸ் போடணும், நிறைய பேத்துக்கு வேலை கொடுக்கணும். ஏனுங்க மாமி, ஏதாவது பண்ணுறேன்னு சொன்னால் இந்த இளைஞர்களுக்கு, பெண்களுக்கு, எஸ்சி எஸ்டிக்களுக்கெல்லாம் இங்கெல்லாம் வேலை வாய்ப்பு கொடுக்கலாம்ல, அதை பற்றி ஒன்றும் பேச மாட்டேங்கிறீங்க. கம்பெனிக்கு கம்பெனியுமாச்சு, இந்திய மக்களுக்கு வேலை வாய்ப்புக்கு வேலை வாய்ப்புமாச்சு. அட பிஎஸ்என்எல் டெவலப்பும் ஆயிடும்ல. அந்த ஒன்னே கால் லட்சம் கோடி ரூபாவை அதில் போடுங்க, அட எல்லாத்துக்கும் பயனாகி போயிடும்ல. தப்பா கேப்பா சொல்லிட்டேனா? இப்படியெல்லாம் டெவலப் ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களா, உங்க குழந்தைங்களுக்கும் உங்க அம்மானி பையனுக்கு கல்யாணம் பண்ண மாதிரி கல்யாணம் பண்ணி வைக்கலாம்ல. என்னங்க மாமி, இதை பத்தியெல்லாம் நீங்க ஒண்ணுமே பேசலையே. அப்புறம் நம்ம அறிவுக்கெல்லாம் இந்த பட்ஜெட் எல்லாம் ஒன்றும் ஏறாது மாமி. அப்புறம் எங்கள் ஜெயரஞ்சன் சார் இன்னும் வீடியோ போடலாம் மாமி. அவர் என்ன என்னைய மாதிரியா பேசுவார்? அவர் எல்லாத்தையும் படிச்சு போட்டு நம்ம ஆர் சுந்தரராஜன் மாதிரி அதில் ஒன்றும் இல்லை கீழே போட்டுருன்னு போயிடுவார். எதுவாக இருந்தாலுங்க ஐயா சொன்னால் கரெக்டாக இருக்கும். அவர் கீழே போடுவாளுங்க, அதை நாங்கள் எடுத்து பா விரிச்சிட்டு மறுபடியும் கீழே போட்டுடுறோம். ஏன்னா இந்த பொருளாதாரமெல்லாம் நமக்கு மண்டைக்கு ஏறாது மாமி. எங்கள் ஆத்தா அப்போவே ஃபோன் பண்ணி சொல்லிச்சு அரை கிலோ பிளாட்டினம் வாங்கிட்டு வான்னு. அது ஒன்று மட்டும்தான் மண்டைக்குள்ளே ஓடிட்டு இருக்குது மாமி. நீங்கள் வந்தீங்கனாலும் பிளாட்டினம் சட்னி கொடுக்குற மாமி. என்ன பண்ணுறது, விலை கம்மியாக இருக்குதுல்ல, எது கம்மியாக கிடைக்குதோ அது வாங்கி பண்ணலாம்ல. ஆராச்சும் வந்து இந்தியானா என்னென்னு தெரியுமா, பட்ஜெட்னா என்னென்னு தெரியுமா, அதுக்கு எவ்வளோ வேலை பார்க்கணும்னு தெரியுமா அப்படிலாம் கேட்டிங்கன்னா எனக்கு எப்படி தெரியும்? அதெல்லாம் நமக்கு தெரிஞ்சதெல்லாம் பெட்ரோலு கேஸு. நாளைக்கு போய் பெட்ரோல் அடிக்க காசு இல்லை, அவ்வளவுதான். என்கிட்ட இருக்கிற காசை எடுத்துகிட்டு போய் எங்கள் கிச்சனில் இருக்கிற டப்பாக்கள் எல்லாத்துலேயும் ஈவனாக பொருளை ஃபில் பண்ணணும். அப்படி ஈவனாக ஃபில் பண்ணேன்னா நான் எல்லாத்தையும் சாப்பிடலாம். இல்லை அதை விட்டு போட்டு ஒரு டப்பாவை மட்டும் நல்லா ஃபில் பண்ணி வச்சா என்ன பண்ணும், அந்த ட மற்ற டப்பாலாம் சொல்லும் உனக்கு சங்கு தாண்டி மாப்பிள்ள அப்படின்னு, நீ சக்கரவாதியாக வந்து தாண்டி சாவு போற அப்படின்னு சொல்லும். என்கிட்ட இருக்கிற பணத்துக்கு நான் டப்பாவை ஃபில் பண்ண போறேன், உங்ககிட்ட இருக்கிற பணத்துக்கும் உங்க அறிவுக்கும் நீங்க வாங்கின காசை திருப்பி கொடுக்க போறீங்க. தமிழ்நாட்டுக்கு அதிகமாக கொடுத்தீங்கன்னா தமிழ்நாட்டுக்கு நல்லது இல்லை, இந்தியாவுக்கே நல்லது. நீங்க பிளான் பண்ணீங்கல்ல இளைஞர் மேம்பாடுன்னு, அது நாங்கள் ஏற்கனவே எங்கள் வேலை வாய்ப்பு கொடுத்துக்கிட்டு தான் இருக்கிறோம். கொ நல்லா வேலை பார்த்துட்டு இருக்கிற மாநிலத்துக்கு கொஞ்சம் பட்ஜெட்டை யோசிச்சு கொடுத்தீங்கன்னா இந்தியாவே டெவலப் ஆகும். அப்படிதான் மாமி நம்ம அறிவுக்கு இதெல்லாம் தான் சொல்ல முடியும். நீங்கள் தான் பிசுராந்தியா ரேஞ்சுக்கு பேசிட்டு இருந்தீங்க, நாங்கெல்லாம் பிரபுசாலமன் ரேஞ்சுக்கு தானே பேசுவோம். மாமி கொம்பை இறங்கிட்டா வயலுக்கு வந்துட்டா திங்கிறத விட மிதிக்கிற பொருள் அதிகம். கொம்பனை பிடிச்சி கொம்கி ஆக்கிட்டோம்னா அவனுக்கும் நேரத்துக்கு சாப்பாடு, நமக்கும் சாப்பாடு, அவ்வளவுதான் மாமி. நமக்கு பிசுராந்தியாரெல்லாம் பெருசு, பிரபு சாலமன் போதும். யானை புக்க புலம் போல தானும் உண்ணான் உலகமும் கெடுமே. Last time you say, this time we say, same to you மாமி. மாமி பட்ஜெட்ல என்னென்னமோ பேசுனாங்க, நம்மளால இதைத்தான் பேச முடிஞ்சது. ஏன்னா இது எனவே பேசுவோம் தான். எனவே எனவே பேசுவோம் நாள்தோறும். உங்களுடைய ஆதரவுகளை நன்றிகளோடு எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். நன்றி, வணக்கம்.